அடுத்து பாருங்க, இனோவா வேற லெவலுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, எஃப்சி பண்ணிட்டாங்க. உங்களுக்கு முப்பத்தொன்னு தான் அடுத்த எஃப்சி, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு தான் அடுத்த எஃப்சி வரும். ரெண்டே owner, A C, power steering, power window, central lock, remote சாவி வித் அலாய்வீலுங்க. அலாய்வீலோட பேக் வைப்பரோட டாப் மாடலு, ஃபுல் ஆப்ஷனு. ரெண்டு டயர் புதுசா இருக்கும், ரெண்டு டயர் எயிட்டி பர்சன்ட் இருக்கும். வண்டி வேற லெவலுங்க. வானமே இந்த வண்டியில் தெரியும், அவ்வளோ கண்ணாடி போல இருக்கும் வண்டி. பாடி ஸ்டிக்கர்ல இருந்து வண்டியில இருந்து அந்த லுக்குல இருந்து எல்லாமே சரியா இருக்குங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு டெல்லி ரீ நம்பரே ஏழு லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் பக்கா தமிழ்நாடு வண்டி தரேன். ஓப்பனா சொல்றேங்க, பக்கா தமிழ்நாடு வண்டி, ரீ நம்பர்லாம் இல்ல. பக்கா தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி, பக்கா தமிழ்நாடு வண்டி. நான் உங்களுக்கு தர ரேட் பாருங்க. பார்ட்டி வந்து ஆறு எண்பது கேட்டாருங்க. அவர் கேட்ட ஆறு எண்பது கேட்டா அவர் ஏழாயிரம் ரூபாய் கூட கேட்டுட்டா. நான் குறைச்சி தான் என் சப்ஸ்கிரைபர் தருவேன். நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, ஆறு அறுபது இல்ல, ஆறு ஐம்பது இல்ல, ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு, முப்பத்தி ஒன்னு எஃப்சி, ரெண்டே ஓனரு, எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி, ஃபுல் ஆப்ஷனு, ஏசி எல்லாமே வந்துடும். ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் என் சப்ஸ்கிரைபர் வாங்கி தரேன். இனோவா வேற லெவல்ல இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து இன்ஜினை காட்டுறேன், ஒரு சொட்டு ஆயில் வராது, பாத்துங்க. இந்த நாலு ஓனரோ இல்ல அஞ்சு ஓனரோ நான் சொல்லுங்க, பக்கா ரெண்டு ஓனரு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு கிடைக்காதுங்க. ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேல போற வண்டி நான் என் சப்ஸ்கிரைபர் பண்ணி தரேன். நம்ம டைரக்ட் வியாபாரம் தான், கமிஷன் பேஸ் தான். ஆனாலும் நம்மள்ட்ட ரேட்டும் குறைச்சிருக்கு, இன்ஜினும் நல்லா இருக்கு. ஒரு மார்க்கெட் மாதிரி ரேட்டை உடச்சிடுறோம், உடச்சி உங்களுக்கு வாங்கி தரேங்க. என் சப்ஸ்கிரைபர் நான் வாங்கி தரேன், ரொம்ப சந்தோஷங்க. பக்கா கண்டிஷனு. இந்த பாருங்க, ஸ்டிக்கில் கை வச்சிட்டேன், ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ஆ ரேஸ் பண்ணுப்பா. எங்க எங்க ஆயில் அடிக்குது, எங்க புகை இருக்கு பாருங்க. இன்ஜின் சுத்தமா இருக்குங்களா? ஆ ரேஸ் பண்ணுவா. எங்க ஆயில் வந்து தூசி தான் வரும் தவிர ஆயிலோ புகையோ அடிக்காது. இன்ஜின் தெளிவான engine, Innova G model, full option. ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஏன் சொந்தக்காரங்க நீங்க, உங்களுக்கு எத்தாயிரம் எத்துமாங்க. நிசான் மைக்ரோங்க வேற லெவல்ல வந்திருக்கு. இந்த இனோவா வீடியோல காட்டுறேன். செம்ம குவாலிட்டிங்க, சிங்கிள் ஓனர், டாப் மாடல், அலாய்வில ஏர் பேக் எல்லாம் வந்துடும். மைலேஜ் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கூட கொடுக்குங்க. டீசல் வண்டியில செம்ம மைலேஜ், ஒரு சின்ன வண்டியில செம்ம மைலேஜ். கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டியும் வந்திருக்கு, ஷாப்பிடியில வரும். சூப்பரா இருக்கும், ஓட்டுறதுக்குலாம் நல்லா இருக்குங்க இந்த வண்டி. பட்டன் ஸ்டார்ட் வண்டி, ஏர் பேக் எல்லாமே வந்துடும். ஏசி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் எல்லாமே இருக்கு. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடுனது ஒரு விஐபி வண்டி, சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனரு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனர்ல நிஷான் நிஷான் மைக்ரோ ஒன்று வந்திருக்கு. நிஷான் மைக்ரோ சரியா இருக்கு. வண்டி பாடி அலாய்வில் எல்லாமே வந்துடும். ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. இது உங்களுக்கு வீடியோ வரும். நிறைய வண்டி நம்மளோட அட்வைஸ் நிறைய கொடுத்துட்டுங்க.
போயிடுச்சு. அந்த கோண்டோ போயிடுச்சு, ஜைலோ போயிடுச்சு, மொத்தம் ஒரு நிறைய வண்டி அப்டேட்ல போயிடுச்சுங்க. நிறைய வண்டி போயிடுச்சு. போய் நம்மள்ட்ட என்ஜாய் இருக்கு. அடுத்தது இந்த ஓ இந்த விஸ்டா இருக்குங்க, சில்வர் கலர் விஸ்டா இருக்கு. சுமோ இருக்கு. சுமோ பக்காவா இருக்குங்க, சரியா இருக்கு சுமோ. அடுத்தது இந்த இனோவா தான் வீடியோ போயினுங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த இனோவா சூப்பரா இருக்குங்க வண்டி. அடுத்தது நம்மள்ட்ட ஐ டென் இருக்கு. லோ பட்ஜெட்ல சாண்ட்ரோ இருக்கு. டாடா சுமோ ரெண்டாயிரத்தி பதினேழு வீடியோ அப்டேட்ல போயினுங்க பாருங்க. அடுத்தது நம்மகிட்ட போலோ இருக்கு, வென்டோ இருக்கு, டஸ்டர் ஒன்று வந்திருக்குங்க, சரியா இருக்கு. ஏர்பேக் கூட அந்த டஸ்டரும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டி வந்து நிசான் மைக்ரோ வேற லெவல்ல இருக்கு, பக்காவா இருக்கு. Single owner, full option, miss பண்ணாதீங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஒன்று தான், ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஒரு லோ பட்ஜெட் வாங்கிக்கிறேன். பிஸ்மில்லா கார்ஸை பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப வண்டி பாருங்க, கிளீனா இருக்குங்க. அந்த வானம் பாருங்க, இந்த மேல இருக்க வானம் தெரியுதுங்களா? அந்த குவாலிட்டி அப்படியே கீழே தெரியுது பாருங்க வண்டியில. அதாங்க ஒரிஜினாலிட்டி. பக்கா கண்டிஷன் வண்டி, ஒரு தெளிவா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தராங்க இன்னைக்கு. ஒன்பது விற்கிறாங்க ஆறு லட்சம் ரூபான்னு. ஒன்பது சொல்றாங்க, ஆறே கால் லட்சமா? எங்க சொல்றது, அநியாய ரேட்டா சொல்றாங்க. நம்மலாம் அப்படி இல்ல, ஒரிஜினாலிட்டி வண்டி ஒரிஜினாலிட்டியோட இருக்கு. நான் தர ரேட்டு பாருங்க, பதினொன்னு தரேங்க, முப்பத்தி ஒண்ணு இருக்கு எப்சியோட. ஒன்பதுல எப்சியா இருக்காது, எப்சியோட பண்ணிக்கணுமா. அந்த வண்டியை ஆறே கால் லட்சம் சொல்றாங்க. நம்ம ஒரிஜினாலிட்டி அது ரெண்டு ஓனர் தரேன், நாலு ஓனர் அஞ்சு ஓனர் இல்ல. டயரை பாருங்க, ரெண்டு டயர் புது டயரா இருக்கும். வண்டி சுத்தமா இருக்கும், சுத்தமா நீட் அண்ட் குவாலிட்டியில ஒரு கிளீனா தெரியுதுங்களா? அந்த ஒரிஜினாலிட்டி நல்லா இருக்கு வண்டியில, ஒரு தெளிவா இருக்கு. அந்த பாடியில இருந்து பாடி லுக்குல இருந்து எல்லாமே தெளிவான வண்டி. Full option, A C, power steering, power window, central lock. பாருங்க, அந்த டோர் பேட்ல இருந்து எல்லாமே மேட்சிங் ஒன்னா இருக்கும். இனோவா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டே ஓனர், டாப் மாடலு. நேர்ல வந்து பாருங்க, விடவே மாட்டீங்க. வந்தீங்கன்னா வண்டியோட தான் போவீங்க. அவ்வளோ கிளீனா இருக்கு. கலரும் சூப்பர் கலர். இது சில்வர்ல, இது வெள்ளி சில்வர் மாரி. இந்த கலர் இன்னும் பிரைட்டா இருக்கும். இந்த கலரோட குவாலிட்டியே இன்னும் பிரைட்டா இருக்கும். நல்லா இருக்கு, ஒரிஜினாலிட்டி இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவான வண்டி. ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு என் சப்ஸ்கிரைபர் தர எடுத்துன்னு போங்க. இந்த பேக் லுக்கும் பாருங்க, எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க. சரியான வண்டிங்க. வந்தீங்கன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க, கண்டிப்பா எடுத்துன்னு போயிருவீங்க. அவ்வளவு கிளீனா இருக்கு. அலாயிலோட எல்லாமே வந்துடும். வண்டி சுத்தமா இருக்குங்க. ரொம்ப வண்டி கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். என்ன மதிச்சு கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த விஸ்டா டெலிவரி ஆக போகுது. இந்த விஸ்டா டெலிவரிங்கிறது கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. இந்த இனோவா பாருங்க, இனோவாவே இப்ப ரேர் ஆயிடுச்சு. நிறைய நிறைய இனோவா வரத்துல நல்லா இருக்கு வண்டி, அதுவும் பாருங்க. கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் நன்றி. பிஸ்மில்லா கார்ஸ்ல வந்து நேர்ல பாருங்க. நன்றிங்க.